இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடக ராசியில் கரெக்டா சூரியரும் சந்திரரும் இணையக்கூடிய புள்ளி வரும் பொழுது, அதே போல உத்தராயண புண்ணிய காலகட்டத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணையக்கூடிய புள்ளி வரும் பொழுது, நம்மளுடைய பித்ருக்கள் எங்க இருக்கிறாங்கன்னா, எங்க வந்து பாத்தீங்கன்னா ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறாரோ அதுதான் பித்ருக்கள் வாழும் இடம். இப்ப ரங்கநாதர் வந்து எங்க எல்லாம் பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, இறப்புக்கு பிறகு அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலன்னா மேலோக இன்னல்கள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மேலோக இன்னல்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய அப்பா எந்த அளவுக்கு இன்னல்களை அனுபவிக்கிறாரோ அந்த அளவிற்கு நமக்கு மகன் என்ற வடிவில் ஒரு குழந்தை பிறந்து நம்மளை துன்புறுத்தும். பாதிப்பு அப்படின்னாலே, பிரச்சனைனாலே, விவாகரத்துனாலே நம்மளுடைய முன்னோர்கள் அங்கே அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். திருமாங்கல்யம் அப்படின்னு கழுத்தில் அணிந்திருப்பவர்கள் எள்ளும் நீரும் இறைக்காமல் என்ன பண்ணிக்கலாம்னா,
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். நம்மளுடைய sathyaseelan Astrology டிவில இனிமே தினம் தினம் உங்களுக்காக நம்மளுடைய குருஜியோட பதிவுகள் வர இருக்கு. அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு அப்படின்னா thai amavasai. இதை பத்தி குருஜி கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜியை welcome பண்ணிடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
தை மாதம் பிறந்தாச்சு. தை மாசத்துல முதல்ல வரக்கூடிய சிறப்பு அப்படின்னா thai amavasai, பித்ருக்களுக்கான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். சோ இதனுடைய சிறப்புகள் என்ன, இந்த வருடம் எப்போ வருது, அதை எப்படி நம்ம சிறப்பா கொண்டாடணும்?
அதாவதுமா, கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை உத்திராட நட்சத்திரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரையிலும் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக திருவோண நட்சத்திரம் என்பதினுடைய தொடர்ச்சி இருக்கிறது. இதுதான் வந்து தை அமாவாசைக்குரிய தினமாக நம்ம என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கணும். முதல் நாளே நமக்கு அமாவாசை தொடங்குது. ஆனா இரவு நேரத்திலேயே அது தொடங்குறதுன்றதுனால சூரிய உதயத்தோடு தொடர்பாகி இருக்கக்கூடிய அமாவாசைக்கு தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சக்தி அதிகம், வலிமை அதிகம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பனிரெண்டு மாதங்கள் இருக்கிறது. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல உத்தராயண காலகட்டத்தில் மட்டும்தான் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அதிகப்படியான சக்தி உள்ள மாதங்களாக நாம வந்து எடுத்துக்கிறோம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், தை, மாசி, பங்குனி, சித்திரை மாதம்னு வரும்பொழுது சூரியன் வந்து ரொம்ப பூமிக்கு நெருங்கி வருவதை நம்மளால என்ன பண்ண முடியும்னா கண்கூடாக பார்க்க முடியும். அதுவே கிட்டத்தட்ட ஆடி மாதத்தை நம்ம என்ன பண்ணுவோம்னா தட்சிணாயன காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல எப்படி வந்து சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறை இருக்கிறதோ அது போல தட்சிணாயன காலகட்டத்துல சூரியனுக்கு அதனுடைய தன்மை வந்து படிப்படியாக குறையும். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகைன்னு வரும்பொழுது சூரிய பகவானை நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்ணிலேயே பார்க்க முடியாது. அப்ப கிட்டத்தட்ட இந்த புரட்டாசியினுடைய தொடர்ச்சியில ஐப்பசி, கார்த்திகை, மார்கழின்னு வரும்பொழுது அந்த சூரிய காரகத்துவம் பூமியில அவருடைய வலு வந்து ரொம்ப குறைந்து இருக்கிறதுனாலதான் நாம் அந்த மாதங்கள்ல வந்து பஜனைகள், பாடல்கள், தீப வடிவில் இறைவனை வந்து தொழுகிறோம் என்பதை நான் நிறைய முறை என்ன பண்ணியிருக்கேன்னா அறிவுறுத்தி இருக்கிறேன். இப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பனிரெண்டு மாதங்கள் இருக்கு இல்லையா, சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியையும் கடக்கிறதுக்கு ஒவ்வொரு ஒரு மாதங்கள் என்ன பண்ணிக்கிறாருன்னா எடுத்துக்கிறார். இதை நம்ம ஆறு ஆறாக பிரித்தோம்னா, பனிரெண்டு ஆறு ஆறு மாதமாக பிரித்தோம்னா தட்சிணாயன புண்ணிய காலம், உத்தராயண புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடக ராசியில் கரெக்டா சூரியரும் சந்திரரும் இணையக்கூடிய புள்ளி வரும் பொழுது, அதே போல உத்தராயண புண்ணிய காலகட்டத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணையக்கூடிய புள்ளி வரும் பொழுது நம்மளுடைய மேலோகத்தில் இருக்கக்கூடிய ஏழு தலைமுறை பித்ருக்களுக்கும் நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா தர்ப்பணம் கொடுத்தால் அவர்கள் முழு நிலையை, முழு சாந்தியை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயத்தை கவனித்து புரிஞ்சுக்கணும். இந்த தை மாதம் என்பது சூரியன் வளருவது, ஆடி மாதம் என்பது சூரியன் தேய்வதற்கான காலகட்டம். இந்த இடத்துல வந்து கடக ரேகை, மகர ரேகைன்னு பூமிக்கு வந்து ரேகைகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இருக்கு.
இப்ப கடக மாசத்தில் ஆடி மாதம்னு நம்ம சொல்றோம், அந்த அமாவாசையை ஆடி அமாவாசைன்னு சொல்றோம். மகர மாசத்தை தை மாதம்னு சொல்றோம், இதுல வரக்கூடிய அமாவாசையை தை அமாவாசைன்னு சொல்றோம். இப்போ இந்த காலகட்டத்துல, அதுவும் இந்த வருடம் எப்படி வருகிறது என்றால் உத்திராட நட்சத்திரத்தோடு தொடர்பாகி வரக்கூடிய thai amavasai. பொதுவா உத்திராடம் என்பது சூரிய பகவானுக்குரிய மகர ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து காலையில கிட்டத்தட்ட எட்டு மணி இருபது நிமிடம் வரையிலும் இருப்பதினால் காலை நேரத்திலேயே புனிதமான, ஏன்னா நம்மளுடைய பித்ருக்கள் எங்க இருக்கிறாங்கன்னா, எங்க வந்து பாத்தீங்கன்னா ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறாரோ அதுதான் பித்ருக்கள் வாழும் இடம். இப்ப ரங்கநாதர் வந்து எங்கெல்லாம் ப-, பள்ளி கொண்டிருக்கிறார் அப்படின்னா காவேரி, கங்கை, கடற்கரை, இது எல்லாமே வந்து அதாவது ஒரு இடத்தில் குளக்கரைன்னு நம்ம சொல்றதை விடமா நீர் வந்து ஓடுகிற இடம் இருக்கு இல்லையா, உற்பத்தியாகி ஓடணும். இந்த உற்பத்தியாகி தேங்கி இல்லாம உற்பத்தியாகி ஓடக்கூடிய இடம், அலைகள் வந்து அசைந்து கொண்டிருக்கக்கூடிய இடம், இதுதான் ரங்கநாதர் வந்து பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இடம்.
ஒரு இடத்துல இருக்கக்கூடாது.
இந்த இடத்திற்கு அருகாமையில நம்மளுடைய முன்னோர்களுடைய ஏழு தலைமுறையினுடைய பெயரை சொல்லி அவர்களுடைய ஆன்மா சாந்தி பெற்று இறைவனுடைய பாதத்தில், யாருடைய திருவடியில், அரங்கனுடைய திருவடியில் இளைப்பாறுவதற்கு நாம என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த பித்ருக்களுடைய ஆன்மா எப்பொழுது சாந்தி அடையாதுன்னா, நம்மளால அவர்களுக்கு உணவிட்டு, நம்ம வந்து நம்ம பித்ருக்களை வந்து நன்றாக பார்க்கல, இறப்புக்கு பிறகு அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலன்னா மேலோக இன்னல்கள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அந்த மேலோக இன்னல்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய அப்பா எந்த அளவுக்கு இன்னல்களை அனுபவிக்கிறாரோ அந்த அளவிற்கு நமக்கு மகன் என்ற வடிவில் ஒரு குழந்தை பிறந்து நம்மளை துன்புறுத்தும். நம்ம அம்மா எந்த அளவுக்கு மேலோகத்துல வந்து இன்னல்களை அனுபவிக்கிறார்களோ அந்த அளவிற்கு நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையால் நாம் பாதிக்கப்படுவோம். அப்போ உங்க வீட்டுல ஆண் குழந்தை பாதித்திருக்கிறதா பெண் குழந்தை பாதித்திருக்கிறதா ரெண்டையுமே கவனிச்சு பாருங்க. இப்ப உதாரணமா ஒரு கிரகஸ்த வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது திருமணம், அதற்கு அடுத்தபடியாக வந்து குழந்தை பேரு. இந்த திருமணம் குழந்தை பேரு இரண்டிலேயுமே ஒரு முழுமையடையாத புத்திரர்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறார்கள் என்றால் கட்டாயமாக அந்த முன்னோர்களை, யாரு அந்த குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையர் இருக்கிறாங்க தெரியுமா, நிச்சயமா பித்ருக்களுக்கு இருந்த போதும் இறந்த போதும் எந்த செயலையும் முழுமையாக செய்யாமல் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஆன்ம வலியை இங்க நம்ம உடல் வேதனைகளாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதை எப்படி எடுத்துக்கலாம்னா, உடல் வேதனையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா மனவேதனையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அங்க சூரியன் ஆன்மா, இது வந்து உடல் என்பது சந்திரன். அங்க முன்னோர்கள் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் இங்க வந்து உடல் வடிவாக நமக்கு என்ன ஆகும்னா துன்பங்களை ஏற்படுத்தும். ஏன்னா உடல் சார்ந்தது நோய்கள் மட்டும் கிடையாதுமா.
நோய்கள் வருது எப்படி வேணாலும்.
ஒரு திருமண வாழ்க்கை என்பது உடல் சார்ந்த பந்தம் தானே. ஒரு குழந்தை பேறு என்பது ஒரு உடலை உருவாக்கி கொடுக்கிறது தானே. இந்த உடம்புல இருக்கக்கூடிய தூக்கம், இந்த உடம்பு நல்லா இருந்தா தானே எல்லாத்தையுமே அனுபவிக்க முடியும். அப்ப மேலுலகத்துல வந்து உயிர்த்தன்மையில் இருக்கக்கூடிய, கண்ணுக்கு புலப்படாத இருக்கக்கூடிய ஆன்ம வடிவில் நம் முன்னோர்கள் அல்லல் படுவதை இங்க கண்ணால் பார்க்கக்கூடிய, அதாவது ஸ்தூலத்தன்மையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உடம்பு அதிக பாதிப்பை அனுபவிக்கிறது. அப்ப நம்ம பாதிப்பு அப்படின்னாலே, பிரச்சனைனாலே, விவாகரத்துனாலே நம்மளுடைய முன்னோர்கள் அங்கே அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். அப்போ நான் நிறைய பரம்பரை பரம்பரையா தவறு நடந்திருக்கிறது, ஆனா அவர்களுக்கு ஒரு வாய் உணவிட்டு நான் வந்து அவங்கள ஆன்மாவை வந்து சாந்தி செய்ய முடியுமானா முடியும். அதுக்கு வந்து உதவி செய்யற மாதம் தான் இந்த thai amavasai. அப்போ ஏழு தலைமுறைகளாக தர்ப்பணங்கள் கொடுக்கவில்லை என்றாலும் இந்த தை அமாவாசையில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்திற்கு சக்தி அதிகம். அப்போ அந்த எள்ளும் நீரும் நாம் இறைக்கின்றோம் தெரியுமா, அந்த எள்ளும் நீரும் நம்ம வந்து நார்மலா பிண்டத்தில், அதாவது பிண்ட சாதத்தில் அர்ப்பணிக்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மை என்னன்னா அவங்களுடைய முன்னோர்களுடைய வாயில நம்ம என்ன பண்றோம்னா நீரை விடுகிறதாக அர்த்தம்.
அர்த்தம்.
காரணம் என்னன்னா மனிதனுடைய ஸ்தூல தேகத்துல நீர் தத்துவத்தை குறிக்கக்கூடிய இடம் எதுன்னா வாய். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல உமிழ்நீர் சுரந்து கொண்டே இருக்கும். சோ அங்க விடுற நீரும் அந்த எள் இறைக்கக்கூடிய நீரும் ஒன்றே. அப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்க குடும்பத்துல நீங்க வாரிசுகளால வாரிசுகளால பிரிவினை இருக்கலாம், அல்லது வாரிசுகளுடைய வாழ்க்கை வந்து திருமணத்தில் முழுமை அடையாம இருக்கலாம், அல்லது குழந்தை பேரில் ஒரு நிறைவில்லாது இருக்கலாம், அல்லது உடல்நிலையில் வாரிசுகளுக்கு சிகிச்சை அளித்தும் அதுல வந்து உங்களுக்கு என்ன இருக்காது அப்படின்னா முழுமையான தீர்வு இல்லாமல் இருக்கலாம். இது அத்துணையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பித்ருதோஷத்தினுடைய பரிகாரம். குறிப்பாக வந்து எந்த வீட்டில் முதுகு தண்டுவட பிரச்சனை இருக்கிறதோ அந்த வீட்டுல கன்ஃபார்ம் என்ன இருக்கிறது அப்படின்னா பித்ருதோஷம் இருக்கிறது. அறுவை சிகிச்சை, அதுல குறிப்பா வந்து அடிக்கடி விபத்துகளும் அறுவை சிகிச்சைகளும் தெய்வ வழிபாடு மேற்கொண்டாலே என் வீட்டுல வந்து சண்டை தான் ஏற்படுகிறது, அதுதான் தீர்வா இருக்கிறது அப்படின்னா அதுதான் பித்ருதோஷத்தினுடைய முதல் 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 அறிகுறி. அப்ப என்னன்னா நம் தந்தைக்கு நாம் செய்த புண்ணியமே நமக்கு மகனாக வந்து உதவுகிறது, நம் தாய்க்கு செய்த புண்ணியமே மகளாக வருகிறார். அப்போ உங்க பிள்ளைக்கும் உங்களுக்கும் இருக்கிற உறவு முறையை வச்சு உங்க அப்பா கிட்ட நீங்க எப்படி இருந்தீங்கன்னு முடிவு பண்ணிடலாம். உங்க அப்பாவை நீங்க துன்புறுத்துறீங்கன்னா உங்க பிள்ளையால நீங்க அதே பலன் நீங்க அனுபவிப்பீங்க. இதுதான் இதனுடைய யதார்த்தம். இதற்கு மன்னிப்பு கேட்டு ஒரு வாய்ப்பை தருவதுதான் இந்த thai amavasai. இந்த உத்திராட நட்சத்திரத்துல ஒரு குறிப்பிட்ட விஷயம் மட்டும் பண்றது ரொம்ப நல்லதுமா. ஏன்னா சூரியனுக்கு வந்து வலுவான காலம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சூரிய உதயத்திலிருந்து ஒரு இரண்டு மணி நேரம் தான், கிட்டத்தட்ட இந்த எட்டு மணி வரையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் காவேரியில தாராளமா நீங்க தர்ப்பணம் பண்ணலாம். கடற்கரையோரம் தாராளமா நீங்க என்ன பண்ணலாம்னா தர்ப்பணம் கொடுத்து விட்டு நன்றா புரிஞ்சுக்கணும், மீன்கள் இருக்குல்ல, இந்த மீன்கள் அப்படின்றதுக்கு நெற்பொறி அளித்தே தீர வேண்டும்.
ஓகே.
ஏன் நெற்பொறி அளிக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, கிட்டத்தட்ட மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய குறியீடே என்ன? மீன்கள். பனிரெண்டாம் இடம் என்பது நமக்கு அயன சயன மோட்சம், இது மூன்றையுமே குறிக்கிறது. அப்போ நம்மளுடைய இறந்த முன்னோர்கள்லாம் எதன் வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் மீன்களுடைய வடிவில் நம் நீரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மீனுக்கு உணவளிப்பதும் ஒன்று, நம் முன்னோர்களுக்கு அன்று உணவளித்ததும் ஒன்று. ஆகையினால இதை செய்வதும் அன்று அவசியமாகிறது. ஒரு சின்ன குறிப்பு சொல்றேன், தயவு செய்து கோமாதாவுக்கு எல்லாருமே கீரையவே கொண்டு போய் திணிக்காதீங்க.
ஆமாம்,
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அன்றைக்கு பார்த்தா அந்த பசுக்கள் எல்லாம் அல்லல் படுகிறது,
இந்த கீரையை பார்த்தாலே ஓ திருப்பி போயிடுவாங்க.
ஓடுறது இல்லையா? அதனால கீரை கீரை கொடுத்தால் மட்டும்தான் அதற்கு விமோக்ஷனம் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளணும். அந்த பசுவிற்கென்று நீங்க உங்க பாவத்தை போக்கணும்னா அந்த பசு எதை சாப்பிட்டால் அதனுடைய ஆயுள் ஒரு நாள் ஜீவித்து ஒரு லிட்டர் பால் கறக்கும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப அதற்கென்ற தீவனம், அதற்கென்ற புண்ணாக்கு, புரியுதுங்களா? அதற்கு அது வாழ்வதற்கு உதவி செய்யுங்கள். புரியுதுங்களா? உங்கள் பாவத்தை கொண்டு போய் கீரை வடிவில யாரோ கொடுத்தா சரியாகும்னு சொன்னதை தயவு செய்து என்ன பண்ணாதீங்க. ஒருத்தர் ஒரு பசுக்கு கொடுத்தா ஓகே, ஒரு கோவில்ல இருக்குன்னா அத்தனை பேரும் அதை கொடுக்கறது. அதனால என்னன்னா அதற்கு மாற்று பரிகாரமாக என்ன இன்னைக்கு பண்றீங்க அப்படின்னா அதற்கான தீவனத்தை கொடுத்து அது தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுப் பொருளை வாங்கி கொடுத்து அதை நான் கொடுத்திருக்கிறேன்னு அந்த கோமாதாவிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள். முழுமையான பலன் கிடைக்கும். இந்த தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரமாக காலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி வரையும் தாராளமாக கொடுப்பது நன்று. இதை சரியா ஃபாலோ பண்றது சிறப்பாக இருக்கும்.
இருக்கும். இதுல ஒரு சந்தேகம் என்னன்னா குருஜி, பார்த்துட்டு இருக்கவங்க, எங்க அப்பாவுக்கு நாங்க பெண்கள், ஆண் வாரிசே இல்லை, நாங்க ஆனா எங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கணும், ஆனா எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் ம்
இதை தாண்டி வயதானவர்கள் வீட்டுல இருப்பாங்க, அவங்களால நதிக்கரைக்கோ இல்ல வேற குளக்கரைக்கோ ஆற்றுக்கோ போக முடியாது.
ம்
ஆனா அவங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ கொடுக்கணும்னு இருக்கும்.
ம்
அவங்க என்ன பண்ணலாம் சுலபமாக வீட்டுல?
அதாவதுமா, எப்பொழுது வந்து நம்ம இந்த அமாவாசை காலகட்டத்தில் காக்காய்க்கு நாம் வந்து விருந்து படைக்கிறோமோ அதுவே வந்து நம் பித்ருக்களுக்கு உணவிட்டதற்கு சமமானது. ஆகையினால் அந்த காலகட்டத்தில் காக்கைக்கு வந்து நாம வந்து உணவுகள் நம்ம பித்ருக்களுக்கு வந்து வீட்டில் படையலிட்டு சாத்வீக உணவுகளை படையலிட்டு, ஒரு சில ஊர்கள்ல அவரவர் முறைப்படி ஒரு ச ஒரு ஒரு ஊர்ல கவனித்து பார்த்தோம் என்றால் சைவமாக இருப்பவர்கள் சைவமாக படையலிடுவார்கள், அசைவமாக இருப்பவர்கள் அசைவ படையலும் இடுவார்கள். அது அவரவர்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த விதம் எப்படியோ அப்படி அதை நடைமுறைப்படுத்திக்கிறது தான் சரியானதாக இருக்கும். என்னை பொறுத்த வரையிலும் வந்து பாத்தீங்கன்னா சைவ உணவிற்கு நான் அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பேன்.
முக்கியத்துவம்.
ஆகையினால் காக்கைக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா அன்னைக்கு உணவளிப்பது அப்படின்றது ஒரு நிறைவான பலன். அதே போல வந்து வெளியில் செல்ல முடியாதவர்கள் என்ன பண்ணலாம்னா வீட்டிற்கு பசுவை அழைத்து வந்து வாசலில் கட்டி வைத்து அந்த இடத்திலேயே நம்ம என்ன பண்ணலாம்னா தர்ப்பணத்தை கொடுத்து பசுவிற்கு உணவளித்து ஆசிகளை பெறலாம். சோ அதை வந்து வீட்டுல உள்ளவர்கள் வயதானவர்கள் பண்ணலாம். பெண் குழந்தையாக இருப்பவர்கள் தாராளமாக உங்களுடைய பெயர், தலைமுறை, கோத்திரங்கள் அனைத்தையுமே நீங்க சொல்லி என்ன பண்ணலாம்னா தர்ப்பணம் செய்யலாம்.
ம்
அதாவது திருமாங்கல்யம் அப்படின்னு கழுத்தில் அணிந்திருப்பவர்கள் எள்ளும் நீரும் இறைக்காமல் என்ன பண்ணிக்கலாம்னா வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது.
நல்லது. ஓகே.
சரிங்களா? முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நம் கழுத்தில் திருமாங்கல்யம் இருக்கிறது, வீட்டுல வந்து ஆண் சகோதரத்துவம் இல்லைன்னும் பட்சத்தில் எள்ளும் நீரும் திருமாங்கல்யம் இருந்து இறைக்க பெண் கூடாது. சரிங்களா? அதனால அப்ப மட்டும் நீங்க என்ன பண்ண, அது இல்லாம மத்த எல்லா முறைகளுமே கரெக்டா ஃபாலோ பண்ணி காக்கைக்கு வைத்தால் போதுமானது.
இப்போ சில பேர் வந்து அந்த பெண்ணினுடைய கணவர்கள் நினைப்பாங்க, நான் வந்து என்னுடைய தகப்பனாரா நினைச்சு செய்யலாம்.
தாராளமா. அதாவது மருமகன், மகனுக்கு இணையான ஒரு தன்மை வந்து உண்டு.
ம்.
ஆகையினால் அந்த மருமகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாய் தந்தை இது போல இல்லாதிருந்து அவர் மாமனாருக்கு செய்யணும்னா தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் இல்லை.
அவருடைய பெற்றோர்கள் இருக்காங்கன்னா அவங்க அதை தவிர்த்துடுறது நல்லது, செய்யக்கூடாது.
கட்டாயமா. ஆமா, அப்பா அம்மா இருக்கின்ற பட்சத்தில் தர்ப்பணம் வந்து கொடுக்க கூடாது.
அருமை, அருமை குருஜி. இன்னைக்கு வந்து thai amavasai என்னைக்கு வருது, அதையும் வந்து எங்க போய் அவங்க பண்ணா அவங்களுக்கான முன்னோர் சாபம், இந்த பித்ரு சாபம்ன்றது தலைமுறை தலைமுறையா உட்கார்ந்துருக்கும் அவங்களுக்கு.
ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது தாமா விடுதலை.
ம்.
இந்த பித்ருக்கு பரிகாரமே வந்து பனிரெண்டாம் இடத்தை செயல்படுத்துறது தான் பித்ரு தோஷத்துக்கு.
கண்டிப்பாக. ம்.
அதனாலதான் கடல், மீனராசி கடல், ஆறை குறிப்பது மீனராசி, இது எல்லாமே மீனராசி காரகத்துவம். அங்க இருக்கிற மீனும் மீனராசியை குறிப்பது. அது வந்து நிறைவான பலனை கொடுக்கும்.
கண்டிப்பா. நிறைய பேருக்கு நம்ம வீட்டுல ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்குது, இதுல இருந்து எப்போ நம்ம வந்து விடுதலை ஆகும்னு தெரியாது. அதற்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த தை அமாவாசையை தவற விடாம குருஜி என்ன சொன்னாரோ உங்களுக்கான எளிய முறையில நீங்க இந்த பிரார்த்தனையை செய்யறது மூலமா உங்களுடைய பித்ரு சாபத்திலேருந்து நிவர்த்தி கிடைக்கும். குருஜி, இப்ப பாத்தீங்கன்னா அடுத்த உங்களுடைய வாஸ்து கிளாஸ் எப்போ அப்படிங்கிறதா எல்லோருடைய கேள்வியும். ஏன்னா நம்மளுடைய பிரணவ வாஸ்து பார்த்துட்டோம், மாஸ்டர் கிளாஸ் வந்து நீங்க அடுத்ததும் நடத்திட்டீங்க, அதையும் எல்லாரும் வந்து பதிவுகள் மூலமா பார்த்துருக்காங்க. இப்போ புதுசா பாக்குறவங்க நான் வாஸ்து கத்துக்கணும், பிரணவ வாஸ்து கத்துக்கணும், நானும் ஒரு வாஸ்து நிபுணர் ஆகணும், என் தலைமுறையை சரி செய்யணும், அதற்கான வாய்ப்பு எப்போ
அதாவதுமா, ஒரு வாஸ்து நிபுணராக வேண்டும் என்ற மனநிலையை விட என்னுடைய தலைமுறையை நான் சரியாக ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பவர்களுக்கு நம் பயிற்சி வகுப்பு சிறந்த வகுப்பாக இருக்கும்.
இருக்கும்?
ஒரு வீட்டில் எந்த தவறுகள் நடக்கிறது, அந்த தவறுக்கு எதன் அடிப்படையில் நாம் வந்து பிராயச்சித்தம் தேட வேண்டும், எப்போது தேட வேண்டும், எந்த நட்சத்திரத்தில் தேட வேண்டும் என்ற எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டும் இல்ல, எனக்கு கேட்க தெரியும், உங்களுடைய பதிவுகளை நான் நிறைய பார்த்திருக்கேன், ஆனா எழுத தெரியாது என்பவர்கள் கூட இந்த வகுப்பில் தாராளமாக என்ன செய்யலாம்னா இணைந்து கொள்ளலாம். இதற்கு வந்து வயது வரம்பு அப்படின்றதே கிடையாது. உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய பிரணவவாஸ்துல நிறைய சின்ன பள்ளி முடிஞ்சு கல்லூரி படிப்பு சேர்ந்த மாணவர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். ஆகையினால் இது வந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரையிலும் தொடர்ந்து ஐந்து நாட்கள் சென்னையில வந்து ஒரு பிரபல உணவு விடுதியில நடக்க இருக்கிறது. அனைவரும் பங்கு பெற்று வாழ்வியலை அழகாக கற்றுக்கொண்டு எங்கு தவறு நடக்கிறது, எதை எப்படி திருத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படை முயற்சியை என்ன பண்ணிக்கலாம்னா முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்.
ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த வாஸ்து ஒரு முன்னோட்ட வகுப்பாக சிறப்பாக இருக்கும்.
அருமை. ஸோ நேயர்கள் வந்து இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுடைய பதிவுகளை உடனே செஞ்சுக்கலாம். பாக்கி டீட்டெயில்ஸ் நீங்கள் பதிவு பேசும்போதே உங்களுக்கு தெரிவிக்கப்படும். இந்த முறை இருக்கக்கூடிய இந்த பிரணவ வாஸ்து கிளாஸை மிஸ் பண்ணாமல் பிப்ரவரி நான்குலேருந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னையில் நடக்க இருக்க கிளாஸை மிஸ் பண்ணாதீங்க. குருஜி கூடயே நீங்கள் ஐந்து நாட்கள் டிராவல் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, வாழ்நாள் முழுவதும் அவரோட மாணவராக இருந்து நிறைய குறிப்புகளும் வாஸ்துவை தாண்டின நிறைய குறிப்புகளும் நீங்கள் கற்றுக்க முடியும். அருமையான பதிவிற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.